ராமநாதபுரம் அருகே சொகுசு கார் கட்டுப்பாட்டை இழந்து பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்து ஒருவர் உயிரிழப்பு, மூன்று பேர் படுகாயத்துடன் மீட்கப்பட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். கேணிக்கரை காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தூத்துக்குடியைச் சேர்ந்த ஆறுமுகம், இவரது மகன் குமார், இவரது நண்பர்கள் முத்து, நம்பி, ஜெயமுருகன், சக்தி ஆகிய நான்கு பேர் ராமநாதபுரம் அருகே கிழக்கு கடற்கரை சாலையில் காரில் வந்து கொண்டிருக்கும் பொழுது கட்டுப்பாட்டை இழந்து கார் சாலை ஓரம் இருந்த பள்ளத்தில் தலைகுப்புற கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் குமார் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மற்ற மூன்று பேரும் காயத்துடன் மீட்கப்பட்டு ராமநாதபுரம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக ஆம்புலன்ஸ் மூலம் கொண்டு செல்லப்பட்டனர். இந்த விபத்து குறித்து கேணிக்கரை காவல் நிலையத்தில் வழக்கு பதிந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
போங்க சார், கூட்டம் போடாதீங்க சார், போங்க சார்.